அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, குறிப்பாக சூழ்ச்சிகளை முறியடித்து ரூபாய் ஐந்தாயிரம் உரிமைத் தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஐந்தாயிரம் ரூபாய் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் செய்து வந்திருக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் ப இதை பற்றி பொறுத்த மட்டும் உங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல பொறுத்தல உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது அந்த அமௌண்ட் வந்து எதற்காக போடப்பட்டிருக்காங்க? எலெக்ஷன் கோசம் போடுறாங்களா, இல்லைனா உரிமைகளோட மக்களுடைய ம- பெண்களோட நலனுக்காக போடுறாங்களா அப்படின்னு ஏற்கனவே அஹ், நிறைய சந்தேகங்கள் மக்களிடையே ஏற்படுத்த நிலையில், ஸோ தற்பொழுது இதை பற்றி தான் இந்த செய்தி ஃபுல்லாக பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் வாரியம், குறிப்பாக அரசு தேர்வு வாரியம் ஆகிய தேர்வுகளை முகமைகள் அஹ், மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கும் விழா நேரு விளையாட்டு உள்ளரங்கில் நிறைய நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மன நிறைவோடு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். இன்று காலை குட் மார்னிங் மட்டுமல்ல, சூப்பர் மார்னிங் அமைந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு கோடி மகளிருக்கு சிறப்பு தொகுப்பாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கிவிட்டு வந்திருக்கிறேன். ஸோ வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று நினைக்காமல் அனைவருக்குமான முதலமைச்சராக உள்ளேன் அப்படின்ட்டும் சொல்லறாராம். ஸோ அடுத்தபடியாக என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, தடைகள் சூழ்ச்சிகளை முறியடித்து ரூபாய் ஐந்தாயிரம் உரிமைத் தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக சொல்ல வராரு. ஸோ உணர்ச்சி பெருக்கினுடைய உச்சத்துடன் இன்று நான் இன்று அஹ், கொண்டிருக்கிறேன். குறிப்பாக மகிழ்ச்சியுடன் பொறுப்புணர்வும் அதிகரித்து இருக்கிறதாக இவ்வாறு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அஹ், பெண்களுடைய நலன் கருதி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து அஹ், அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தியிருக்காரு. ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, நன்றி, வணக்கம்.